பிரதமர் narendra modi Trichy யிலிருந்து Gangaikonda Cholapuram செல்வதற்காக Trichy விமான நிலையத்தில் Mi-17 helicopter தயார் நிலையில் உள்ளது. இது தவிர கூடுதலாக ஒரு ஹெலிகாப்டரும் தயாராக உள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் இளவரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் இளவரசன், தற்போது பிரதமர் narendra modi Trichy யிலிருந்து Gangaikonda Cholapuram செல்வதற்கு ஆயத்தமாகி வருகிறார். இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
கண்டிப்பா ஜனனி, ராஜேந்திர சோழனின் 1005வது பிறந்தநாள் விழா கங்கைகொண்ட சோழபுரத்தில் சோழபுரம் கோவில் கட்டத் தொடங்கி 1000வது ஆண்டு விழா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுத்து சென்ற 1000வது ஆண்டு நிறைவு விழா இதை ஒட்டி வந்து ஆடி திருவாதிரை திருவிழாவாக கங்கைகொண்ட சோழபுரத்தில் இன்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில வந்து தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் வந்து பிரதமர் மோடி வந்து Trichy விமான நிலையத்திலிருந்து Gangaikonda Cholapuram செல்வதற்கு Mi-17 என்ற ஹெலிகாப்டர் வந்து விமான நிலையத்தில் தயாராக உள்ளது. தொடர்ந்து Trichy யிலிருந்து தனியார் விடுதியில் தங்கியுள்ள அவர் Trichy யிலிருந்து செல்லும் போது வந்து அவருக்கு இருபுறமும் வந்து பாஜக தொண்டர்கள், பொதுமக்கள் வந்து உற்சாக வரவேற்பு அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஹெலிகாப்டர் செல்ல உள்ளார் ஜனனி.
இளவரசன், தற்போது அப்பகுதியில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி உள்ளது இளவரசன்?
கண்டிப்பா ஜனனி, அதாவது Trichy விமான நிலையத்தில் உள்ள விமான தளத்திலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் வந்து அவர் செல்வதற்காக ராணுவ ஹெலிகாப்டர் Mi-17 என்ற விமானம் உள்ளது. இது இல்லாமல் பிரதமருடைய நேர்முக உதவியாளர்கள் மற்றும் SPG பாதுகாப்பு படையினர் செல்வதற்கு 2 ஹெலிகாப்டர்கள் உள்ளது. மற்றும் பிரதமர் மோடி செல்லும் விமானத்தில் வந்து ஹெலிகாப்டர்கள் வந்து ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் மாற்று ஹெலிகாப்டரும் வந்து தயார் நிலையில் உள்ளது. Trichy விமான நிலையத்திலிருந்து சரியாக 10:50க்கு வந்து ஹெலிகாப்டர் மூலம் Gangaikonda Cholapuram நோக்கி அவர் ஹெலிகாப்டர் செல்ல உள்ளது. அங்கு சரியாக வந்து 11:45 11:50க்கு வந்து இறங்கும் அவர் கங்கைகொண்ட சோழபுரத்தில் உள்ள கோயிலுக்கு வந்து சுமார் ஒரு 1.5 மணி நேரம் கோயிலுக்குள் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள உள்ளார். குறிப்பாக கங்கைகொண்ட சோழபுரத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு வந்து கங்கையிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரை கொண்டு பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில் அபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனையொட்டி அதன் பிறகு வந்து கங்கைகொண்ட சோழபுரத்தில் உள்ள சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள சிலைகள் மற்றும் வரலாற்று நினைவிடங்களை, நினைவு சின்னங்களை வந்து பார்வையிடுகிறார். அதற்கு பிறகு இளையராஜா அவர்கள் சிம்பொனி இசை மூலம் இசைக்கப்படும் அந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கேற்று அதனையும் பார்வையிடுகிறார். அதற்கு பிறகு அங்கிருந்து Trichy விமானத்துக்கு புறப்படுவதாக உள்ள நிலையில வந்து Trichy மற்றும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்து பிரதமரை வரவேற்க மக்கள் இப்பொழுதே வந்து ஆங்காங்கே வந்து கூடி வருகின்றனர். தொடர்ந்து வந்து இன்று Ariyalur மாவட்டத்தில் வந்து அதாவது சிதம்பரம் டு Gangaikonda Cholapuram வழியாக சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலை செல்கிறது. இந்த Trichy டு சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று காலை ஒரு 11 பிரதமர் மோடி வந்து Trichy யிலிருந்து கிளம்பிய புறப்பட்டவுடன் இந்த பகுதியில் பொது போக்குவரத்துக்கு வந்து தடை வந்து Ariyalur மாவட்ட காவல்துறை அறிவித்துள்ளது. குறிப்பாக வந்து பிரதமர் வரும் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக கங்கைகொண்ட சோழபுரத்திலிருந்து போக்குவரத்துக்கு வந்து தடை விதிக்கப்பட்டு மாற்று வழியில் திருப்பி விடப்படுகிறார்கள். உள்ளூர் வாசிகள் வந்து பெரிய வளையம் பகுதியிலிருந்து மாற்றுப்பாதையில் செல்ல வேண்டும். அதே போல கும்பகோணம் சாலை வழியாக ஜெயங்கொண்டத்திலிருந்து பேருந்துகள் செல்ல வேண்டும். சென்னையிலிருந்து சேத்தியாத்தோப்பு வழியாக Gangaikonda Cholapuram கூட்டு ரோடு வழியாக வழக்கம் போல பேருந்துகள் அனுமதிக்கப்படும் நிலையில் Ariyalur மாவட்ட காவல்துறை அந்த பிரதமர் வருவதை முன்னிட்டு சுமார் ஒரு 2 மணி நேரத்திற்கு இந்த மாற்று ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. ஜனனி.
இளவரசன், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.